ஊடகங்கள் தற்போது நான் காண்கிறேன், திமுகவா நாதாகாவா என்று போடுகிறார்கள். இல்லை, இது திமுகவா இந்த சுயேட்சையா என்பதுதான் இந்த களத்தில் இருக்க போகிறது.
போன முறை எத்தனை ஓட்டு வாங்குனீங்க?
போன முறை இருபத்தி எட்டு ஓட்டுக்கள் வாங்கியிருக்கிறேன்.
முறை அதிகமா வாங்குவீங்க உங்களுக்கு இருக்கா?
இந்த முறை சுயேட்சையாக ஆளுங்கட்சியை எதிர்த்து சுயேட்சையான நான், திருமலை ராமலிங்கம் எனும் நான், அனைவராலும் குடவாசல் சென்று குடவாசல் சுவாமி என்று அழைக்கப்படும் நான் வெற்றி பெறுவேன். இங்கு போட்டி ஆளுங்கட்சிக்கா இல்லை எமக்கா? ஆளுங்கட்சிக்கும் இந்த சுயேட்சையான திருமலை ராமலிங்கம் எனக்கும் நடக்கும் போட்டியாகவே கருதுகிறேன். இந்த போட்டியில் இந்த சுயேட்சை வெல்லப் போகிறான். சரித்திரம் படைத்த ஈரோடு இன்னொரு சரித்திரம் படைக்க இருக்கிறது. அனைவர் வாழ்விலும் நிலை கொண்டிருக்கும் தரித்திரம் நீங்க இருக்கிறது.
என்ன?